பொள்ளாச்சி பேருந்து நிலையம் முன்பு kovai தெற்கு மாவட்ட திமுக ஆதிதிராவிடர் நலக்குழு சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டிவீரன் நினைவு நாள் அனுசரிப்பு மற்றும் அருந்ததியர்களுக்கு மூன்று சதவீதம் உள் ஒதுக்கீடு பெற காரணமாக இருந்த மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதிக்கு புகழஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆதிதிராவிடர் நலக்குழுவின் மாநில இணை செயலாளர் திப்பம்பட்டி ஆறுசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பொள்ளாச்சி நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன், திமுக நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டிவீரன் மற்றும் கலைஞர் கருணாநிதி உருவ படத்திற்கு மலர் தூவி வீர வணக்கம் மற்றும் புகழ் அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் மு க முத்து, மாவட்ட துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் பஞ்சலிங்கம், மாவட்ட அமைப்பாளர் ஞானசேகரன், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் விவேக் உள்ளிட்ட திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். ஒண்டி வீரருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கலைஞருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். டாக்டர் கலைஞருக்கு வீர வணக்கம்.